ஆ இப்பதான் நல்ல கல்யாண வீடு மாதிரி நல்ல களை கட்டி இருக்கு. வாழை மரம், அதுக்கப்புறம் சீரியல் லைட்டு, அது இதுலாம் இருக்கு. இனிமே நாளைக்கு ரேடியோ கட்டி பாட்டு போட்டாங்கன்னா இதை விட நல்லா இருக்குமே. ஆனா இருந்தாலும் ஒரு குறை இருந்த மாதிரி இருக்கு. என்னதான் இருக்கும்? ஆ வாசலை தொளிச்சு கோலம் போடல. நல்ல வாசலை தொளிச்சு கோலம் போட்டாதானே நல்ல ஒரு களை இருக்கும். இந்த நான் போடுதேன். இந்த வேலையை செய்யறதுக்கு நம்மளை விட்டா யாரு இருக்கா? நல்ல வாசலை தொளிச்சு நல்ல ஒரு கோலம் போட்டதானே வரையிலுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் பாக்குக்கு. இதெல்லாம் ஒருத்தருக்கும் தோணாது. இந்த மாதிரி ரோட்ல எம்பிட்டு தூசி அடைஞ்சிருக்குன்னு.
ஏட்டி மல்லிக்குட்டி.
ஆ வாங்கக்கா, இப்பதான் நினைச்சேன், அதுக்குள்ள கொண்டு வந்துட்டியலா?
ஆமா டீ கொண்டு வந்துட்டேன்.
ஆ சரிக்கா, கொண்டாங்க, வாளியில கரைக்கட்டு.
ஏட்டி வாளியில கரைச்சா எப்படி டீ பிடிக்கும்?
அது நல்லா பிடிக்குமே.
ஏட்டி இப்படி கட்டியா வச்சாதான் டீ பிடிக்கும்.
ஐயே அக்கா, கட்டியா வச்சா பிள்ளையார் மாதிரி இருக்கும்.
ஏட்டி தண்ணியில கரைச்சிட்டோம்னா கையில பிடிக்காது டீ.
கையில என்னத்துக்கு? நான் இந்த வாசல்ல தொளிக்கல கேட்டேன்.
ஏட்டி இதை வாசல்ல துளிக்கச்சிவாவே.
ஆமா, வாசல்ல தொளிப்பாவோ பிள்ளையார் மாதிரி பிடிச்சேப்பாவ, பிறகு வந்து கையிலும் காலையும் பூச முடியும்.
ஏட்டி கிறுக்கு, இது என்னது நினைச்சிட்டு இருக்கா? மருதாணி டீ.
ஐயே எக்க மருதாணியா? நான் கூட சாணி தான் எடுத்துட்டு வந்திருக்கீங்களோன்னு நினைச்சேன். இதை நல்லா பெருக்கிட்டு சாணி தெளிச்சு குழம்புட்டா நல்லா இருக்குமே அப்படின்ட்டு சரி சாணி எடுக்க போலான்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீங்க வேற அந்த நேரம் வந்தியலா? இது வேற பச்சை கலர்ல இருக்கா, சாணின்னு நினைச்சிட்டேங்க, சாரிக்க.
நல்ல வேலை டீ, கையில இருந்து பிடுங்கி வாளியில கரைக்காம முட்டியே. மருதாணியை வச்சு விட்டோம்னா ஒரு வேலை முடிஞ்சு.
ஆமாக்கா, சரி நீங்க உள்ள போங்க, நான் ஒரு கோலத்தை போட்டுட்டு வரேன்.
ஆ சரி டீ, சீக்கிரமா வா.
ஆ வாசல் முன்னாடி கோலத்தை போட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு நல்ல கலை இருக்குன்னு. வாசல்னா கோலம் இருக்கதானே செய்யணும்.
மீனாட்சி, நான் பார்லர் போயிட்டு வரேனே.
ஏ கழட்டு கிளவா, இப்போ போய் பார்ல போய் குடிச்சிட்டு கல்யாணத்தோட கவுந்தடிச்சு உறங்கலாம்னு நினைக்கியோ?
ஐயோ மீனாட்சி, பார் இல்ல பார்லர்.
ஆ எனக்கு தெரியாது நினைக்கியலோ. பார்னா சரக்கு வாங்குற இடம், பார்லர்னா அங்கேயே வச்சு குடிக்கிற இடம், அப்படிதானே?
ஐயோ மீனாட்சி, நானா?
ஆமா, நீங்க இல்லாம வேற யாரு? என் கண்ணை தப்பி குடிக்க போலான்னு பாக்கி, அப்படிதானே? குடி உடம்பை கெடுக்கும், மது வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு.
ஐயோ ஆச்சி, அவிய வந்து பியூட்டி பார்லர் போயிட்டு வரேன் அப்படின்னு கேட்காவ.
ஏன் எதுக்கு? அது பொம்பளை பையில போற இடம்ல.
இல்ல மீனாட்சி, இப்ப பசங்களுக்கும் இருக்குல்ல.
அப்படியா? ஏற்கனவே நல்லா தானே இருக்கிறீரு, அப்புறம் என்னத்துக்கு பியூட்டி பார்லரு?
இல்ல மீனாட்சி, இங்க பாரு, என் கண்ணை பாரு. ரெண்டு நாளா தூக்கம் இல்லாம கண்ணுலாம் முட்டை கண்ணு மாதிரி ஆயிப்போச்சு. அது மேல சுத்தி கருவளையமா இருக்கு, வாயெல்லாம் கருப்பாயிட்டு. அதான் கொஞ்சம் பேசியல் பண்ணிட்டு வரேனே.
ஆ இருக்கிற காசை போய் கறியா செலவு பண்ணிட்டு வரேன்றீரு.
ஐயோ மீனாட்சி, அப்படிலாம் இல்ல. பேசியல் பண்ணா கொஞ்சம் கல்யாணத்தோட பளிச்சுன்னு தெரியும்லா.
யாரு பார்க்க அவங்கள இப்போ? அறுபதாவது கல்யாணம் தானே.
இல்ல மீனாட்சி, காலேஜ்ல என் கூட படிச்ச பிள்ளைங்கெல்லாம் வாரேன்ட்டு இருக்கு.
ஆ அப்படியா?
படித்த பிள்ளைகள் வேணா என்ன அப்படி இருபத்தி ரெண்டு வயசு குமரியாவே இருக்காள்வளோ. அவளுக்கும் இப்போ ஐம்பது அறுபதுன்னு ஆயிருக்கும்ல. அப்புறம் என்ன?
மீனாட்சி ப்ளீஸ் மீனாட்சி, இந்த ஒரு தடவை, அதுக்கப்புறம் கேட்க மாட்டேன்.
ஆச்சி விடுங்களா, தாத்தா பாம்போல கெஞ்சுதாருலா.
ஏ அம்மா, சரி போயிட்டு சீக்கிரமா வாங்க. சாயந்தரம் அஞ்சு மணி ஆயிட்டு. ஆமா, விடிஞ்சா கல்யாணம், அதை எங்கேயும் சுத்திட்டு கிடக்காதியோ.
ஆ சரி மீனாட்சி.
தாத்தாக்கு ஒரே சந்தோஷம்தான்.
ஆமா, ஆனா எனக்கு தான்
ஆ நீங்கள் எதுவும் வருத்தப்படாதீ ஆச்சி, உங்களுக்கு வீட்லேயே பேசியல் பண்ணி விடுவா வெளிச்சக்கா.
அது இல்லட்டி.
பேசியல் வேண்டாமா? அப்போ கோல்டு பேசியல் பண்ணுவோமா? நல்லா மஞ்சள் கலரில் அருவிய.
ஏட்டி என்ன கருமத்தையாவது பண்ணி விடுங்க. நான் அதை சொல்ல வரல. அவரு சந்தோஷமா இருக்காருல, அவரை பார்த்து எனக்கும் சந்தோஷமா தான் இருக்கு.
அப்புறம் என்ன, தாத்தாவை பார்த்து நீங்கள் சந்தோஷப்பட, உங்களை பார்த்து நாங்கள் சந்தோஷப்பட, நம்ம எல்லாரையும் பார்த்து ஊர் சந்தோஷப்பட, நல்லா எல்லாருமே சந்தோஷமா இருப்போம்.
ஏட்டி அதை சொல்ல வரல.
நீங்கள் எதுவுமே சொல்லாண்டா ஆச்சி.
ஆச்சி.
ஏட்டி என்ன புதினா சட்னி கொண்டு வந்திருக்கா? ஏட்டி இன்னைக்கு தான் மத்தியானம் ஊருக்கே சாப்பாடு போட்டோம்ல, நல்ல மட்டன் பிரியாணி சிக்கன் கிரேவி, அதை எடுத்து சாப்பிட வேண்டியதானே. இனி அசைவமா? ஆ, உனக்கு கறி பிடிக்காது போல, அதை அந்த துவையலை வச்சு சாப்பிடலான்னு கொண்டு வந்தியம்மா.
ஏக்கா புதினா சட்னியா? ஏக்கா அந்த தேங்காய்லாம் வறுத்து போட்டு அரைச்சியெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கும் கொஞ்சம் தரியலா.
ஏட்டி பிரியாணி இருக்குலாட்டி.
ஆச்சி பிரியாணி இருந்தால் இருக்கட்டி, ராத்திரிக்கு சூடு பண்ணி சாப்பிட்டுக்கிடுதேன். இப்போ இந்த சட்னியை அப்படியே நல்லா வெறும் வயிற்றுல தின்னாலும் நல்லா தான் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ஏட்டி என்னையெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி டீ தெரியுது?
ஏன் உனக்கு என்ன குறை? நல்லா எப்பவும் சிரிச்ச மூஞ்சி, நல்ல வைரம் போல பல்லு, சுருட்டை சுருட்டையா முடி, குண்டு குண்டு கண்ணு, அப்புறம் என்ன நல்லா தானே இருக்கா?
ஐயோ ஆச்சி அதை கேட்கல, என்னைய பார்த்தா ஏதாவது இளிச்சவாய் மாதிரி இருக்கா?
ஏன் ஆமா.
என்னாச்சு இப்படி சொல்லிவிட்டியே?
ஏன் நீ எப்பயும் சிரிச்ச மாதிரி தானே இருக்கா, அதான் அப்படி சொன்னேன்.
ஏன்க்கா திடீர்னு இந்த கேள்வியை கேட்கிய?
இல்லட்டி, நான் எவ்வளோ ஆசை ஆசையாக மருதாணி அரைச்சி கொண்டு வரேன். வாசல்ல ஒருத்தி என்னன்னா சாணியாக கொண்டு வந்திருக்கிய, கொண்டாங்க கரை கட்டுன்னு கேட்கா. நீங்கள் ரெண்டு பேரும் என்னன்னா புதினா சட்னியாக கொண்டாங்க திங்கட்டுன்னு கேட்கிய. யார் கண்ணுக்குமே இது மருதாணியா தெரியல, அப்படிதானே?
ஐயோ எக்கா இது மருதாணியா?
வேற என்ன டீ, மருதாணி இல்லாமல் பிரியாணியா?
இல்லைக்கா, நல்லா பச்சை பச்சைன்னு இருந்தா ஆச்சி வேற புதினா சட்னியை ஞாபகப்படுத்தி விட்டாங்களா, அதான் நானும் புதினா சட்னியும் நினச்சேன்.
சரி டீ, நீங்களாவது ஒரு படி மேலே போய் புதினா சட்னின்னு கேட்டிருக்கியோ. ஆனால் கீழே ஒருத்தி கொண்டாங்க நான் சாணியை கரைச்சி வாசல்ல தெளிக்கட்டுங்க. இதை பார்க்க சாணி மாதிரியாட்டி இருக்கு.
கொஞ்சம் கிட்டத்தட்ட அப்படிதாக்கா இருக்கு.
போங்கட்டி, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அம்மா ஏழு விட்டு இலக்குலாம் போட்டு வெத்தலை பாக்கு சுண்ணாம்புலாம் போட்டு இடித்து கொண்டு வந்தேன். உங்கள் யாருக்குமே மருதாணி கிடையாது. போங்கட்டி, எல்லாரும் கல்யாணத்துக்கு வெறும் கையோட நில்லுங்க.
ஐயோ எக்க சும்மா சொன்ன வாங்க எக்க எக்க.
அதெல்லாம் யாருக்கும் வைக்க முடியாது டி. நாளைக்கு பாருங்க என் கையில் மட்டும் வச்சு எப்படி செவக்க வச்சு கொண்டு வரேன்ட்டு.
ஏட்டி சும்மா சொல்லி இருந்துட்டி வா.
சும்மா தானே சொன்னியே?
ஆமா டி.
இது பார்க்க மருதாணி மாதிரி தெரியுதுல்ல?
ஆமா தெரியுது டி.
ஆ அப்படி இருக்கணும்.
ஏக்கா அதுக்குள்ளே கோலம் போட்டு முடிச்சிட்டியலாக்கோ?
வந்துட்டியா டீ? நீனும் விய கூட சேர்ந்து உட்காரு, மூணு பேருக்கும் ஒன்றா வச்சு விட்டுருதேன்.
ஆமாப்பா, எப்பா கோலம் போடுறதுக்குள்ள முதுகுலாம் ஒரு படியா ஆயிட்டு. வயசான காலத்துல நம்மள குனிஞ்சு நிமிந்து போட முடியல. நீ ஒரு பொட்ட பிள்ளை தானே டி, நீ போடலாம்ல?
ஏக்கா எனக்கு அஞ்சு புள்ளி கோலம் அந்த சட்டை கோலம் தாக்கா தெரியும், வேற எதுவுமே தெரியாது.
ஏட்டி இப்பதான் என்னென்னலாம் வந்துட்டு யூடியூப்ல போடுதாவோ, புக்கெல்லாம் இருக்கு, அதை பார்த்து போட்டு பழகாண்டி.
அதான் நீங்களே இருக்கியல்லாக்கா போட்டுக்கிடுவியல்ல, அப்புறம் நான் எதுக்கு?
ஆமாட்டி, இப்படி சொல்லி சொல்லியே எனக்கு அறுபது வயசு ஆகுற வரைக்கும் என்னையே கோலம் போட வச்சிருங்க. என்ன ஸ்மெயிலியக்கா சாணி தர மாட்டேன்ட்டாவ, அதனால அது மட்டும் ஒரு குறையா போச்சு.
யாட்டி மல்லிக்குட்டி கிண்டல் பண்ணாத பார்த்துக்க, இந்த சாணியை தான் இப்போ உன் கையில் காலெல்லாம் தப்ப போகிறேன். சரி டீ வந்து உட்காரு, மூணு பேருக்கும் ஒன்றாவே சாணி தப்பி விட்டுருதேன். சரி உங்க கூட சேர்ந்து சேர்ந்து எனக்கும் சாணின்னு வருது பாரு, மருதாணி வச்சு விடுதேன் டீ வந்து உட்காரு.
ஏன்டாக்கா மொதல் அவிய ரெண்டத்துக்கு வைங்க, எனக்கு ஒரு வேலை இருக்கு வித்துடுங்க.
சரி ஆச்சி மொதல் உங்களுக்கு வச்சிருவோமா? இப்போ வச்சாதான் நாளை காலையில் நல்லா கல்யாணத்துக்கு ரெடி ஆகும்போது நல்லா செக்கச்சவேன்னு இருக்கும்.
ஆமாச்சி, ஸ்மெயிலக்கா மருதாணி தப்பும்போது மனசில் வந்து தாத்தாவும் நினச்சிக்கிடுங்கண்ணே.
ஏட்டி தப்பணும் அப்பணும்ட்டுலாம் சொல்லாது ஏட்டி, மருதாணி வைக்கணும், டிசைன் டிசைனாக வைக்கணும் அப்படி சொல்லுங்க டி.
மருதாணியில் என்னக்கா டிசைன் இருக்கு? மிஞ்சி போனால் அந்த வட்டம் வட்டமாக வைப்பியா தானே?
ஏட்டி வட்டமும் ஒரு டிசைன் தானே.
சரி சரி, வட்ட வட்டமாக தப்பி விடுங்க.
ஏட்டி மல்லிக்குட்டி நான் மருதாணி வச்சு முடிச்சதும் நீ லெட்டர் எடுத்து கையில் கொடுத்துரு சரியா?
ஆ சரிக்கா.
ஆ ஆச்சி உங்கள் காலை கொடுங்க.
ஏட்டி காலெல்லாம் எதுக்கு நீ பிடிச்சுக்கிட்டு? உடுட்டி நான் வச்சுக்கிட்டேன்.
ஐயய்யே இதில் என்ன இருக்கு?
ஏட்டி யாரு காலையும் யாரும் பிடிக்க கூடாது. ஆமா நீ கைக்கு மட்டும் வச்சு விடு, காலுக்கு நான் வச்சுக்கிடுதேன்.
கையில் வச்சதுக்கப்புறம் நீங்கள் எப்படி காலில் வைக்க முடியும்? கொடுங்க ஆச்சி நானே வச்சு விடுதேன்.
வேணாண்டி.
ஏன் என் அம்மாவாக இருந்தால் நான் வச்சு விட மாட்டேனா? அதே மாதிரி தான் நினச்சி உங்களையும் கேட்கேன், காலை கொடுங்க.
ஏ அம்மா, கல்யாண பேச்சு எடுத்ததான் எடுத்தோம், ஒரே சென்டிமெண்ட் சீனு. ஆமாம், நெஞ்சு நக்கிற அளவுக்கு தான் எல்லாரும் பேசுதியோ.
ஏட்டி அந்த அளவுக்கா நக்குறோம்?
ஆமா, அம்மா எங்கேயோ மகன் எங்கேயோ சாணி தப்புதான் எங்கேயோ.
சரி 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 எப்போ பார்த்தாலும் சாணி சாணி சாணின்னு. ஏட்டி இது மருதாணி மருதாணி மருதாணி.
ஏக்கா ஆச்சிக்கு வச்சு முடிச்சுட்டு அப்படியே என் காலுக்கும் கொஞ்சம் மருதாணி வச்சு விடுவியலா?
சீ கர்மம். ஏட்டி உன் சூவத்தை வச்சு எத்தனை நாள் டீ ஆகுது? இந்த நாத்தனை ஆறுது.
போன பொங்கலுக்கு தானே கழட்டி துவைச்சேன்.
என்னது போன பொங்கலா? அதுக்கப்புறம் கழட்டவே இல்லையாட்டி?
இல்லையேக்கா.
சீ கர்மம். மொதல் அதை போய் வெளியே கழட்டி போட்டு வாட்டி. இப்போ பெரிய பணக்கார பியாச்சி சூவப்பட்டு தான் வீட்டுக்குள்ளே இருப்பாவ. போட்டி எந்த பக்கம்? ம் மனசை மோந்து பார்க்க முடியல, மூச்சடிச்சு செத்துருவான் போல. ஆச்சி நீங்கள் உங்கள் அழகான பொண்ணான காலை தாங்க, அதில் மருதாணியை தப்புவோம்.
ஆ சரி டி.